அனைவருக்கும் வணக்கம். தியானம் செய்யும் பொழுது ஏன் கண்களை மூடுகின்றோம்? திருமூலர் அவர்கள் பார்ப்பவர் அகத்தில் பால் பசு ஐந்துண்டு என்கின்றார். இதில் வரும் பால் பசு ஐந்து என்று நம் உடம்பில் உள்ள ஐம்பொறிகளை குறிப்பிடுகிறார். அதாவது மெய், வாய், கண், மூக்கு, செவி. ஞானம் பெற வேண்டுமென்றால் முதலில் ஐம்பொறிகளை அமைதிப்படுத்த வேண்டும். இந்த ஐம்பொறிகளில் நான்கு பொறிகளை அமைதிப்படுத்துவது ஓரளவுக்கு சுலபம். அதாவது மெய், வாய், மூக்கு மற்றும் செவி. இந்த நான்கிற்கும் நின்று பற்றும் பொறி என்று பெயர். இந்த நான்கும் வேறு எங்கும் சென்று அலையாது. ஆகவே இதனை கட்டுப்படுத்துவது அல்லது அமைதிப்படுத்துவது என்பது சுலபம். ஆனால் கண் என்ற பொறியானது மிகவும் ஆபத்தானது. ஏனென்றால் இந்த பொறிக்கு பெயர் சென்று பற்றும் பொறி. இது பார்ப்பதை பற்றி யோசிக்க வைக்கும். இதனால் மனம் மற்றும் புத்தியானது அலையும். இதனால் கவன சிதறல் ஏற்படும். அதனால் தியானத்தில் முதல் படியாக கண்களை மூடிக்கொள்கிறோம். இதுவே தியானத்தில் கண்களை மூடுவதற்கு காரணமாகும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.